வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இன்று ஒரு குறள். அதிகாரம் 12 நடுவு நிலைமை. திருக்குறள் 111. தகுதி என ஒன்று நன்றே பகுதியார் பாற்பட்டொழுகப் பெறின். மு. வரதராசனார் விளக்கம்: அந்தந்தப் பகுதிதோறும் முறையோடு பொருந்தி ஒழுகப் பெற்றால் நடுவுநிலைமை என்று கூறப்படும் அறம் நன்மையாகும்.
சாலமன் பாப்பையா விளக்கம்: பகைவர், நண்பர், அயலார் என்னும் பிரிவினர் தோறும் நீதி தவறாது பின்பற்றப்படுமானால் நடுவுநிலைமை என்று சொல்லப்படும் ஓர் அறம் மட்டுமே வாழ்க்கைக்குப் போதும். கலைஞர் விளக்கம்: பகைவர், அயலோர், நண்பர் எனப் பகுத்துப் பார்த்து ஒருதலைச் சார்பாக நிற்காமல் இருத்தலே நன்மை தரக்கூடிய நடுவுநிலைமை எனும் தகுதியாகும்.
Chapter 12 Impartiality Thirukkural Couplet 111 If justice, failing not, its quality maintain, giving to each his due, 'tis man's one highest gain. Explanation that equity, which consists in acting with equal regard to each of the three divisions of men, enemies, strangers and friends, is a preeminent virtue.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
Like, share, subscribe.